பூம்புகாரில் நடைபெற்ற பாமக மாநாட்டிற்கு சென்று வந்த பெண்களிடம் வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் செலுத்திவிட்டு செல்லுமாறு ஆபாசமாக பேசிய சுங்கசாவடி ஊழியர்களை பணி நீக்கம் செய்யக்கோரி பாமகவினர் நல்லூர் சுங்கச்சாவடி முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நேற்று பூம்புகாரில் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வாகனங்களில் மாநாட்டிற்கு சென்று மாநாடு முடிந்தவுடன் வாகனங்களில் கட்சியினர் வீடு திரும்பினர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே நல்லூர் பகுதியில் chennai கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சுங்கச்சாவடியில் பெண்கள் சென்ற வாகனத்திற்கு பணம் கட்டினால் மட்டுமே அனுமதிக்கப்படும் என வாக்குவாதத்தில் சுங்கச்சாவடி ஊழியர்கள் ஈடுபட்டனர். அடுத்தடுத்து பின்னால் வந்த 5 வாகனங்களுக்கும் சுங்க கட்டணம் செலுத்திவிட்டு செல்லுமாறு 2 மணி நேரத்திற்கும் மேலாக வாகனங்களை காக்க வைத்த நிலையில் ஊழியர்களுக்கும் கட்சியினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து அப்பகுதியில் ரோந்து பணியில் இருந்த காவலர்கள் சுங்கச்சாவடி ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் காவல்துறையினரையே மிரட்டும் தோணியில் சுங்கச்சாவடி விஷயங்களில் நீங்கள் தலையிடாதீர்கள் என பேசியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவரும் திருத்தணி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ரவிராஜ் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் நல்லூர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சோழவரம் காவல்துறையினர் இரு தரப்பினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டதை அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் கலைந்து சென்றனர். அதற்கு முன்னதாக பாட்டாளி மக்கள் கட்சியினர் வருவதைக் கண்ட சுங்கச்சாவடி ஊழியர்கள் அவர்களை கண்டதும் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தது குறிப்பிடத்தக்கது.
நேற்றைய தினம் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மகளிர் சங்கத்தினுடைய மாநாடு பூம்புகார் நகரத்திலே நடந்தேறியது. அந்த மாநாட்டிற்கு லட்சக்கணக்கான பெண்கள் tamilnadu முழுவதும் இருந்து அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டார்கள். அதே போல் இங்கே கும்மிடிப்பூண்டி பொன்னேரி பகுதியிலிருந்து மாநாட்டுக்கு செல்லும் போது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இங்கிருந்து 15 டோல்கேட்டு பூம்புகார் வரைக்கும் இருக்குது. எந்த டோல்கேட்லையும் யாரும் வந்து அவங்கள வந்து மறிக்கல, பணம் கேட்டு இது பண்ணல. எல்லா மாநாடுகள், எந்த கட்சி மாநாடு நடந்தாலும் அது இயல்பாக மாநாடுன்னும் போது எல்லாரையும் விட்டுருவாங்க. இதுதான் வந்து வழக்கம். இங்கே வேணும்னாலே ஒரே ஒரு பையன் அவங்க கூட சில பேர் சேர்ந்து இரவு 4 மணிக்கு 3 மணிக்கு வந்த ஒரு 5 வாகனங்களை தனியாக ஒரு வாகனம் முதல் வந்திருக்கு, அதுக்கு பின்னாடி வந்திருக்கு. முதல் வந்த வாகனத்தை பெண்கள் முழுக்க வந்த அந்த வாகனத்தை தடுத்து நிறுத்தி பணம் கேட்டிருக்காங்க. நாங்கள் போகும்போது பணம் கேட்கல, எந்த டோல்கேட்லேயும் பணம் கேட்கல, இப்போ கேட்குறீங்களா மாநாட்டுக்கு போயிட்டு வரோன்னு சொல்லும்போது அவங்கள வந்து ஆபாசமாக பெண்கள் என்றும் பாராமல் ஆபாசமாக குழந்தைங்கள்லாம் கை குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. 1 மணி நேரம் இங்கே வந்து வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு தகவல் சொன்னாங்க. நான் யார் இன்சார்ஜ்னு சொல்லிட்டு மணின்னு ஒரு பையன்கிட்ட ஃபோனை போட்டு, தம்பி சின்ன விஷயத்த இரவு நேரத்தில் அதுவும் பெண்கள் போகிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, தவறு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது தம்பின்னு சொல்லி நான் பேசுகிறேன். அவர் வந்து நான் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு மீண்டும் அவர் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லி தகராறு. மறுபடியும் ஃபோன் கொடுனாக்கா ஃபோன் வாங்க மறுக்கிறார். இது 3 மணிலேருந்து 4 மணி நேரம் 1 மணி நேரம் நடக்கும். அதுக்கப்புறம் காவல்துறை, அதுக்கப்புறம் எல்லா வண்டியும் வந்துட்டு அவங்க வந்து வண்டியை வந்து பிளாக் பண்ணிருக்காங்க. எல்லா இதெல்லாம் விட்ட உடனே அதுக்கப்புறம் அந்த தகவல் தெரிஞ்சு காவல்துறை தலையிட்டு இவங்க இந்த வாகனங்கள்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. காவல்துறை அவங்கள வந்து எதிர்த்து நீங்கள் அனுப்பக்கூடாது, எங்கள் டோல்கேட்லேருந்து நீங்கள் எப்படி அனுப்பலான்னு காவல்துறை இந்த பசங்க இந்த குண்டர்கள் மிரட்டக்கூடிய ஒரு நிலைமை. அப்புறம் காவல்துறை அவங்க கெஞ்சி தான் காவல்துறை வந்து அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தாமல் அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி அவங்க 2 பேரும் வந்திருக்காங்க. அதனால் இவனுங்க அதிகமாக கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் குண்டர்கள் இருக்காங்க யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு சொல்லி நைட்டு ஏற்பட வேண்டிய அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை தவிர்த்தது காவல்துறை. அதுக்கப்புறம் காலையில் எனக்கு சொன்னாங்கன்னா அப்போ பூம்புகாரில் இருந்தால் அதுக்கப்புறம் தகவல் சொல்லி இந்த மாதிரி வந்து கேட்டாகணும்னு சொன்னாங்க. அதனால் வந்தோம். இதை நாங்கள் வந்து சாலை மறியல் பண்ணி பொதுமக்களுக்கு இடையூறு செய்கிறது எங்களுடைய நோக்கம் அல்ல. மக்கள் எல்லாம் நம்ம உள்ளூர் மக்கள் தான், யாரும் பாதிக்கக்கூடாது. இது வந்து இந்த சாலை வந்து ஆந்திராவை இணைக்கும் சாலை. இதனால் அந்த மாதிரிலாம் பண்ணோம்னா என்ன பாதிப்பு வரும்ன்றது எங்களுக்கும் தெரிந்து அதை உணர்ந்து கொண்டு நாங்கள் வந்து இதை பெரிதுபடுத்தாமல் காவல்துறை டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் வந்தாங்க. நாங்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை இனிமேல் எங்களுக்கு மட்டும் இல்லை, வேறு எந்த கட்சிக்கும் இப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தல், இப்படிப்பட்ட மிரட்டல், பெண்கள் மீது அவர்கள் அந்த வன்மம் வந்து இருக்கக்கூடாது என்பதை தெரிவித்திருக்கிறோம். சம்பந்தப்பட்ட நபர்கள் யாரெல்லாம் நைட்டு இந்த பிரச்சனை காரணமானவர்களோ அவங்கள வந்து இந்த இடத்துல வேலையில் வச்சிருக்கக்கூடாது, அவங்கள வேலையை விட்டு நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். காவல்துறை அதிகாரிகளும் அவர்களுக்கு அறிவுறுத்திருக்கிறார்கள். அதை ஏற்று இங்கே இருக்கக்கூடிய டோல்கேட் நிர்வாகம் நடந்து கொண்டால் மிக்க மகிழ்ச்சி. இல்லை நாங்கள் குண்டர்களை வச்சுக்கிட்டு வர்றவங்களாம் மிரட்டுவோம்னு சொன்னால் பாட்டாளி மக்களுடைய போராட்டம் வேறு வடிவிலே அழுத்தமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.